இந்தியா கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் யார் என்பது குறித்து முடிவு செய்ய வரும் பதினெட்டாம் தேதி ஆலோசனை நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் தலைவரும் மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் இந்தியா கூட்டணி கட்சிகளை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் பங்கேற்று குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளரை முடிவு செய்வார்கள் என்று தெரிகிறது. அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பிலும் வேட்பாளர் யார் என்பதை பிரதமர் மோடியும் ஜே பி நட்டாவும் விரைவில் அறிவிக்க உள்ளனர். பதினெட்டாவது சர்வதேச வானியல் மற்றும் வானியற்பியல் ஒலிம்பியாட் போட்டியில் காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், உலகில் உள்ளவர்கள் இந்தியாவில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நமது எல்லா முயற்சிகளிலும் மனித குலத்தின் நலனுக்காக நாம் எவ்வாறு செயல்பட முடியும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும் என கூறிய பிரதமர் மோடி, விவசாயிகளுக்கு இன்னும் சிறந்த வானிலை முன்னறிவிப்புகளை எவ்வாறு வழங்க முடியும் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும் என கூறினார். இயற்கை பேரழிவுகளை நாம் கணிக்க முடியுமா? காட்டுத்தீ மற்றும் உருகும் பனிப்பாறைகளை நாம் கண்காணிக்க முடியுமா போன்ற கேள்விகளை நாம் கேட்டு அதற்காக புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினரின் கடும் அமளிக்கிடையே நான்கு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். மறுபுறம் விவாதம் எதுவுமின்றி மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மக்களவையில் இந்திய துறைமுகங்கள் மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சுரங்கம் கனிமங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை திருத்த மசோதா ஆகிய இரண்டு மசோதாக்கள் பெரிய அளவில் விவாதமின்றி அமளிக்கிடையே நிறைவேற்றப்பட்டன. இதேபோல் மாநிலங்களவையில் தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா, தேசிய ஊக்கமருந்து தடுப்பு மசோதா ஆகியவை நிறைவேற்றப்பட்டுள்ளன.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.